மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இப்போது நம்ம பார்த்தீங்கன்னா சிறப்புமிக்க ஜும்மாவுடைய நாளை அடைந்திருக்கிறோம். ஜும்மாவுடைய நாள் எப்படிப்பட்ட நாள் தெரியுங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை எல்லாம் பார்த்து நினைவுபடுத்தி கொண்டே இருப்பாங்க. ஜும்மாவுடைய நாள் வந்துட்டாவே மறுமையுடைய நினைவோடு நீங்கள் கழியுங்க. ஏன்னா இந்த ஜும்மாவுடைய நாள் தான் நமக்கு மறுமை வரக்கூடிய நாளாகவும் இருக்கு. மறுமை நாள்ல, அதாவது சொர்க்கத்துக்கு போனதுக்கு பிறகு கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜும்மாவுடைய நாளை வந்து அங்கேயும் சிறப்பித்திருக்கான். அப்படி பார்க்கும்போது ஜும்மாவுடைய நாள் அப்படிங்கிறது சொர்க்கத்திலையும் சிறப்பிக்கப்படக்கூடிய ஒரு நாளாகவும் இம்மையிலும் சிறப்பிக்கப்பட வேண்டிய ஒரு நாளாகவும், இன்னும் சொல்ல போனா இந்த உலகத்தையவே வந்து அழிக்கக்கூடிய அழிவு நாளை கொண்டு வரக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கு. அதனால இந்த நாட்கள்ல நிறைய நல்லதும் அல்லாஹ் வைத்திருக்கான், நிறைய அச்சமூட்டி எச்சரிக்கக்கூடிய விஷயங்களையும் அல்லாஹ் வைத்திருக்கான். அதுதான் ரொம்ப முக்கியம். அல்லாஹ் வந்து இந்த நாளை எதற்காக அழிவுக்காகவும் தேர்ந்தெடுத்தான்னு பார்க்கும்போது இந்த நாள் வரும்போதாவது ஒவ்வொரு வாரமும் நமக்கு ஞாபகம் வரணும். இந்த உலகம் நமக்கு நிரந்தரமானது கிடையாது. நிச்சயமாக அனைவருமே வந்து மரணிக்க போறோம். மரணிக்கக்கூடிய அனைவருமே நிம்மதியாக அப்படியே இருந்துட முடியாது. கண்டிப்பா மறுமை நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வரும், அல்லாஹ்வை சந்திக்க வேண்டியது இருக்கும்னு சொல்லிட்டு நினைவுபடுத்தக்கூடிய நாளாக இந்த ஜும்மாவுடைய நாள் இருக்குது. அப்படிப்பட்ட ஜும்மாவுடைய நாள்ல நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய இஸ்மிய அகலம் இருக்கக்கூடிய ஒரு வாசகத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வாசகத்துல பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய இஸ்முகள் வந்து தொடராக அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். ரொம்ப சிறப்பு மிகுந்த இஸ்முகள். அல்லாஹுடைய எந்த பெயர் கூப்பிட்டு கேட்டா அல்லாஹ் மறுக்க மாட்டானோ அப்படிப்பட்ட இஸ்முல் அகலம் இதுல இருக்கக்கூடிய அனைத்திலையுமே இருக்குதுன்னு சொல்லப்படுகிறது. முக்கியமாக இதுல ஒரு 5 இஸ்முகள் கலந்தாப்புல வரும். இதை நீங்கள் வந்து இந்த ஜும்மாவுடைய நாள்ல தேவைக்காக ஓதி பாருங்க. நீங்க எத்தனை தேவை கேட்டாலும் அதை விட உங்களுக்கு எச்சாதான் கிடைக்கும். அந்த அளவுக்கு அல்லாஹ் மறுக்காத வார்த்தைகள் தான் இதுல இருக்குது. அல்லாஹுடைய இஸ்முகள் அப்படிங்கிறது நம்ம எத்தனையோ தடவை சொல்லியிருக்கோம். ரொம்பவே வந்து அதெல்லாம் பிரத்யேகமானது. ஆலிம்களும் அதை வந்து ரொம்ப சிறப்பித்து கூறியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வந்து அல்லாஹுடைய இஸ்முகளை பத்தி சொல்லும் போது அவன் இஸ்முகளை கொண்டு அவனை அழையுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அப்படிப்பட்ட துவாவில வந்து நம்ம அழைக்கும் போது இந்த இஸ்முகளை பயன்படுத்தணும். அதுவும் இந்த நாட்கள்ல இந்த இஸ்முகளை வந்து இந்த முறையில ஓதி பாருங்க. முதல்ல அந்த இஸ்மு என்னன்னு பாத்தீங்கன்னா யா அல்லாஹு, யா ரப்பு, யா ரஹ்மானு, யா ஹையு, யா கையுமு, பி அஸ்தஇது, யா அல்லாஹு, யா அல்லாஹ் இப்படிங்கக்கூடிய இந்த ஒரு வாசகத்தை தான் நீங்க ஓதணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய இஸ்முகள் தான் எல்லாமே இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து யா அல்லாஹு அப்படிங்கக்கூடிய இஸ்மு. இந்த யா அல்லாஹு அப்படிங்கிறது இஸ்முகள்லேயே தலையான இஸ்மு. இதுக்கு வந்து இஸ்முல் அகலம் அப்படிங்கக்கூடிய சிறப்பும் இருக்குது. இந்த வார்த்தையை கொண்டு கேட்டால் அல்லாஹு மறுக்க மாட்டான்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, எத்தனையோ இஸ்முகள் இருந்தாலும் அத்தனை இஸ்முகளுடைய அனைத்தையுமே உள்ளடக்கின ஒரு இஸ்முனா அது யா அல்லாஹு அப்படின்னு சொல்லிட்டு ஆலிம்கள் சொல்றாங்க. அதனாலதான் யா அல்லாஹுன்னு சொன்னா என்ன அர்த்தம்னு கேட்டா தனியா எதையுமே நம்ம வந்து சொல்ல முடியாது. கிருபியாளன், கருணையாளன் அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா யா அல்லாஹுங்கக்கூடிய இஸ்முக்கு அல்லாஹ் ஒருவனே வந்து அறிந்தவனாக இருக்கிறான். இன்னும் அனைத்து இஸ்முகளுடைய தொகுப்பாக அது இருக்கு. அப்படிப்பட்ட யா அல்லாஹ் ஓதுறோம் இதுல.
யா ரப்பு ஓதுறோம். யா ரப்பு அப்படிங்கிறது வந்து படைத்து பாதுகாத்து கொண்டிருப்பவன் அர்த்தம். அதாவது படைப்பாளன் அப்படிங்கிறது மட்டும் வந்து இறைவன் கிடையாது, அதை படைத்ததுக்கு பிறகு பாதுகாப்பவனும் இறைவன் தான் அப்படிங்கிறதை வந்து உணர்த்தக்கூடிய வார்த்தை தான் இந்த யா ரப்பு. அது வந்து அல்லாஹுவிற்கு மட்டுமே வந்து பொருந்தும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாயாக இருக்கவங்க கூட வந்து என்ன பண்றாங்க, குழந்தைகளை வந்து பெற்றெடுக்கிறாங்க. பெற்றெடுத்துட்டாலும் கடைசி வரை அவங்க தான் அந்த குழந்தைகளை இருந்து பாத்துக்கிறாங்களான்னா கிடையாது. அவங்களுடைய வாழ்க்கை எப்படி போதோ அது மாதிரி தான். அவங்களுக்கு மவுத் வந்துட்டா அவங்க மவுத் ஆயிருவாங்க, அவங்க பாதுகாக்க முடியாது. ஆனா அல்லாஹ் அப்படி கிடையாது. ஒரு படைப்பை படைத்தா படைத்து அதை பாதுகாத்து கொண்டே இருப்பான். அந்த வார்த்தை தான் யா ரப்பு. அதுக்கப்புறம் யா ரஹ்மானு. ரஹ்மான்னா என்னது? அன்புடையவன் அர்த்தம். அல்லாஹ் நம்ம மேல வந்து கிருபையும் அன்பும் கொண்டவனாக இருக்கிறான். அது ரொம்ப முக்கியமாக இருக்கு. ஏன்னா படைத்தவன் நம்ம மேல இரக்கம் காட்டாட்டினா நம்மளுடைய எந்த காரியமுமே நிறைவேறாது. அப்ப நம்ம ஒரு தேவைக்காக இந்த இஸ்முகளை ஓதும்போது அவன் நம்ம மேல கருணை காட்டுவான். யா ரஹ்மானு அப்படின்னு சொல்லக்கூடிய கருணையை பெற்று தரக்கூடிய இந்த வார்த்தை. அடுத்தது யா ஹையு. யா ஹையுனா என்னது? அல்லாஹ் உயிருள்ளவன். அதாவது நம்மளை படைத்த ரப்பை நம்ம பார்க்கல, ஆனாலும் அவன் எப்படிப்பட்டவன்? உயிருள்ளவன், உயிரோட இருந்துட்டு இருக்கான், அவன் நம்மளை பார்த்துட்டு இருக்கான். நாம பார்க்கலங்கிறதுக்காக படைத்தவனே இல்லை அப்படிங்கிறதாகாது. யா ஹையு, அவன் உயிருள்ளவன், அவன் உயிருள்ளவன் சொல்லிட்டு என்னை இந்த அடியான் பார்க்காமலே நம்பிக்கொண்டிருக்கிறான், இவனுக்கு நான் என்ன பண்ணுவேன், தேவையானதை கொடுப்பேன்னு சொல்லி அல்லாஹ் கொடுக்குறான். அதே மாதிரி யா கையும், அவன் நிரந்தரமானவன். நிரந்தரமானவன்னா எல்லாம் இந்த உலகத்தால் அழிஞ்சிரும், ஆனா என்னுடைய ரப்பு அழியவே மாட்டான், அவன் இருந்து கொண்டே இருப்பான்னு சொல்லி அவன் எப்போதும் நிரந்தரமாக இருக்கக்கூடியவன், அவன்கிட்ட தான் எல்லாமே இருக்குதுன்னு சொல்லி உணர்த்தக்கூடிய யா கையும். இந்த ஐந்து வார்த்தைகளும் பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய இஸ்முல் அகலம் இருக்குது. இந்த வார்த்தைகள் சொல்லி கேட்பதனால நம்மளுடைய துவாக்கள் மறுக்கப்படாம கபுலாகும். இதை சொல்லிவிட்டு நம்ம என்ன சொல்றோம்? பிக அஸ்தஈது அப்படின்னு சொல்றோம். யா அல்லாஹ், உன்னிடத்துல நான் என்ன கேட்கிறேன்? பாதுகாப்பு கேட்கிறேன்னு அல்லாஹ் இடத்துல சொல்றோம். நம்ம என்ன விஷயமெல்லாம் நமக்கு வந்து சுதந்திரம் கொடுக்குதோ, சிரமம் கொடுக்குதோ, பிரச்சனை கொடுக்குதோ, அத்தனை விஷயத்தை விட்டு நம்ம அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கேட்கிறோம். அல்லாஹ்விடத்திலே உதவி நம்ம கேட்கக்கூடிய வார்த்தையாக இது இருக்குது. இதுதான் அதுல வரக்கூடிய ஒற்றை துவாவாக இருக்கு. அந்த துவா முடிச்சுன்னா மறுபடியும் யா அல்லாஹு யா அல்லாஹுன்னு சொல்லி அல்லாஹுடைய அவனுடைய இஸ்மை கொண்டே நம்ம முடிக்கிறோம். இதை நீங்க என்ன பண்ணுங்க, இன்னைக்கு 100 முறை ஓதுங்க. எந்த நேரம் ஓதுறீங்கன்னு பாத்தீங்கன்னா, இது பொதுவாக வியாழன் இரவுலையும் வெள்ளி இரவுலையும் வந்து இசா தொழுகையில வந்து நம்ம ஓதுவது சிறப்பாக இருக்கும். அதாவது வந்து வித்திரு தொழுது முடிச்சுட்டு நம்ம சலாம் கொடுத்துட்டு எந்திரிப்போமே, எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க துவா செய்யறதுக்கு முன்னாடி இதை ஓதிக்கொள்ளலாம். அதாவது ஒரு நாளுடைய அத்தனை தொழுகையும் முடித்ததுக்கு பிறகு, வியாழக்கிழமையும் சரி வெள்ளிக்கிழமையும் சரி எல்லா தொழுகையும் முடித்ததுக்கு பிறகு இதை ஓதலாம். இது வந்து நம்மளுடைய எல்லா தேவைகளையும் என்ன பண்ணும், அல்லாஹ்விடத்திலிருந்து நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு காரணமா இருக்கும். அனைத்தையுமே கேட்டதை விட அதிகமாக கொடுப்பானாக. இன்னும் இந்த நாள்ல அதிகமாக சலவாத்தையும் ஓதிக்கொள்ளுங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தினமுமே பயன் தரக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம போட்டுட்டு வரோம். மறக்காம பார்த்து வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.